ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 25, 2025. நாம் நிரந்தரமான யோக நிலையை அடைய வேண்டும். நல்ல யோகி ஆவது என்பதுதான் நமது வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோளாகும். யோகத்திலேயே நிலைத்திருக்கக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு முழுமையான பரமாத்ம சுகம் கிடைக்கப்பெறுகிறது. நாம் நல்ல யோகியாக ஆக வேண்டும். லட்சியத்தை உருவாக்குவோம். ஒவ்வொரு நாளும் வீட்டில் 20-20 நிமிடங்களுக்கு அமர்ந்தபடி யோகம் செய்ய வேண்டும். உங்களது மனம் ஒருமுகப்படவில்லை என்றாலும் கூட அமர்ந்து நீங்கள் யோக பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். பயிற்சி செய்ய செய்ய முட்டாள் கூட புத்திசாலியாகி விடுவான் என்று உலகில் பழமொழி கூறப்படுகிறது. பயிற்சி என்பது ஒரு மனிதனை முழுமை நிலையை அடையச் செய்கிறது என்று கூறப்படுகிறது. பயிற்சி செய்வதன் மூலம் அனைத்தும் சகஜமாகிவிடும். இவ்வாறு நாம் யோக பயிற்சி செய்வோம். நான் ஆத்மா ஜொலிக்கக்கூடிய மணியாவேன். நமது சொரூபத்தை காண்போம். பின்னர் நமது குணங்களை சிந்தனை செய்தபடி அவற்றை ஏற்றுக்கொண்டபடி பாபாவோடு சுயத்தினை இணைத்து அவருக்கு நன்றி கூறிக்கொண்டே இருப்போம். உதாரணத்திற்கு, ஆத்மாவாகிய நான் ஞான சொரூபமாவேன். பாபா, நீங்கள் எனக்கு முழுமையான ஞானத்தை வழங்கி எத்தனை உயர்ந்த நிலைக்கு என்னை அழைத்துச் சென்றிருக்கிறீர்கள். எனது தாகத்தை தணித்து விட்டீர்கள். என்னையும் மாஸ்டர் ஞான கடலாக்கி விட்டீர்கள். உங்களுக்கு மிகுந்த நன்றிகள். ஹே பாபா, நீங்கள் அன்பின் கடலாவீர்கள். உங்களது தூய அன்பினை நாங்கள் பெற்றிருக்கிறோம். மிகுந்த அன்புடன் நீங்கள் எங்களை பரிபாலனை செய்திருக்கிறீர்கள். அனுபவத்தோடு நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம் நீங்கள் எவ்வாறு அன்பின் கடலாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். ஏ துக்கங்களை அழித்து சுகத்தை கொடுக்கும் வள்ளலான பாபா, நீங்கள் எங்களது அனைத்து துக்கங்களையும் அழித்து விட்டீர்கள். எங்களுக்கு சுகத்தின் பாதையை கூறியிருக்கிறீர்கள். உங்களை அடைந்து நாங்கள் மிகுந்த சுகத்தை அடைந்தோம். உங்களுக்கு லட்சக்கணக்கான முறைகள் நன்றிகள். ஏ இனிமையான பாபா, நீங்கள் தூய்மைத்தன்மையின் கடலாவீர்கள். நீங்கள் வந்து எங்களுக்கு நினைவுபடுத்தியிருக்கிறீர்கள். குழந்தைகளே, நீங்களும் தூய்மையானவர்கள். உங்களது தூய்மையான திருஷ்டியை பெற்று உங்களோடு நினைவின் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் தூய்மையடைய தொடங்கினோம். இப்போது எங்களது தூய்மையற்ற தன்மை அழிந்து கொண்டிருக்கிறது. மேலும் மிக விரைவாக நாங்கள் தூய்மையாகி விடுவோம். நாங்கள் எங்களது சொரூபத்தினை கண்டறிந்து கொண்டு விட்டோம். நாங்கள் தூய்மையாக ஆக சுகமும் அமைதியும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. நீங்கள் எங்களை புனிதமடைய செய்து விட்டீர்கள். உங்களுக்கு கோடி கோடி முறை நன்றிகள்.
ஹே சர்வசக்திவான், நீங்கள் வந்து உங்களது சக்திகளை எங்களுக்கு வழங்கியிருக்கிறீர்கள். நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று எங்களுக்கு நினைவுபடுத்தியிருக்கிறீர்கள். நாங்கள் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக ஆகிவிட்டோம். மாயாவை வெற்றியடைவது எங்களுக்கு சரளமானதாக ஆகிவிட்டது. இப்போது மாயை காகிதத்தின் புலியை போன்று தென்படுகிறது. நீங்கள் வந்து எங்களுக்கு சரியான பாதையை காட்டியிருக்கிறீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள். இவ்வாறு நாம் பாபாவுக்கு அருகாமையில் செல்வோம். பாபாவுடன் ஆன்மீக உரையாடல் செய்வோம். மெல்ல மெல்ல மனம் ஸ்திரமாக துவங்கும். முதன்மையாக இப்படிப்பட்ட சிந்தனையில், இப்படிப்பட்ட ஆன்மீக உரையாடலில் தன்னைத்தான் ஈடுபடுத்திக் கொள்வோம். 10 நிமிடங்களுக்கு ஆனந்தமாக பாபாவுடன் பேசலாம். அவருக்கு நன்றி கூறலாம். இதன் மூலம் பாபாவுடனான நெருக்கம் அதிகரிக்கும். பாபா என்னுடையவர் என்ற நினைவு ஏற்படும். அவர் என்னுடையவர் என்ற ஆழமான உணர்வு ஏற்படும். மேலும் நாம் யோகத்தில் நிலைத்து கொண்டே செல்வோம். எனவே ஆத்மாவின் அனைத்து குணங்களும் சுயத்திற்குள் நிரம்புவதற்காக கவனம் வைக்க வேண்டும். நாம் இவற்றை வெறும் வர்ணனை செய்வதோடு நிறுத்திவிடக்கூடாது. இவற்றை வர்ணனை செய்ய செய்ய நல்லதொரு யோக நிலையில் நிலைத்துவிட வேண்டும். அது விதேகி நிலை என்று கூறப்படுகிறது. எனவே இன்று முழு நாளும் மிக அழகாக பயிற்சி செய்வோம். நான் உயிரோட்டமான ஃபரிஷ்தா ஆவேன். தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். மேலும் எனது ஒரு புறத்தில், இடது புறத்தில் பிரம்மா அம்மா இருக்கிறார். அவர் எனக்கு குளிர்ந்த தன்மையின் கிரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அவரது நெற்றியிலிருந்து குளிர்ச்சியான கிரணங்கள் வெளிப்பட்டு என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. மற்றொரு புறம் சர்வசக்திவான் சிவபாபா இருக்கின்றார். அவர் எனக்கு சக்திகளின் கிரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.